சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி, அப்பெருமானார் அருளிச் செய்த சிவபெருமானாரை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சொல்லை திருத்தாண்டகத்தில் தாண்டக வேந்தராக அருளு அருளிருக்கிறார் திருநாவுக்கரசு பெருமானார். இந்த ஒரு அருள் வாக்கை எடுத்துக்கொண்டு சிறியேன் சிவபாலா தினம் ஒரு திருமுறை பாடல்களின் மூலம் சிவபெருமானாருடைய வீர கடலில் கடல்களையும் சிவபெருமான் அருளாளர்களுக்கு அருள் புரிந்த அருட்திறத்தையும் அவர் நாமமாகிய நமசிவாய சிவாய நம என்ற மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைத்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டு வருகிறேன். இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் சிவபாலா இப்படி ஒரு பெயர் பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து இன்று பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். சிவனருட் செல்வர்களே, அடியார் பெருமக்களே, சிவ அன்பர்களே, மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாவது நாள். இந்த மார்கழி மாதம் முழுசுமே நம்ம திருவாசகத்துல மூழ்கி கிடக்கிறோம். அந்த வகையில திருப்பள்ளி எழுச்சி, சுவாமி வந்து தூக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கெல்லாம் அருள் செய் சுவாமி அப்படின்னு மணிவாசக பெருந்தகையார் திருப்பெருந்துறையிலே அருளிச் செய்த இந்த பதிகத்துல ஐந்தாவது பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்கப் போகிறோம். எனக்கு தெரிந்த வரையில் பாடி அதற்கு பொருளை உங்களோடு பகிர்கிறேன். பிழை ஏதிருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். பூதங்கள் தோறும் நின்றாயனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். பூதங்கள் தோறும் நின்றாயனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். கீதங்கள் பாடுதல் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதங்குள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுதமை ஆண்டருள் பூரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லால். அதுக்கு என்ன சொல் பொருள் சொல்றாங்கன்னா, பூதங்கள் ஐந்து. நம்ம உடம்புக்குள்ள ஐம்பூதங்கள், கண், காது, செவி, மூக்கு இப்படின்னு இருக்கு. நம்ம உடம்புக்குள்ள பஞ்சபூதம் இருக்கு. வெளியில பூதங்கள் நீர், நெருப்பு, காற்று அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஐந்து பூதங்களிலும் நீ இருக்கிறாய் பெருமானே அப்படிங்கிறது தான் பூதங்கள் தோறும் நின்றாயெனின். அது மட்டுமல்ல, உனக்கு போக்கும் இல்லை வரவும் இல்லை, போக்கிலன் வரவிலன் ஆதியும் அந்தமும் இல்லான் அப்படிங்கிறதுக்கு மாதிரி போக்கும் வரவும் இல்லா இல்லாத சிவபெருமான் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதலல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. இது தேவரீரை பற்றி ஞானிகள் பூதங்கள் அனைத்திலும் பிரிப்பின்றி கலந்து விளங்குகின்றாய் என்பது அன்றி தோற்றக்கேடுகள் இல்லாதவன் என்று பாடுதலும் ஆடுதலும் அன்றி நேரே தரிசித்து உய்ந்த பேர்களை யாங்கள் காதார் கேட்டும் அறியோம். எங்களுக்கு தெரியாது, காலைக்கும் நாங்க வந்து பார்க்கல, அறியோம். ஆனா என் பெருமானே, நாங்கள் வந்து தேவரீரை கண்டு உய்ய வேண்டும். நாங்கள் உய்ய வேண்டும் என்றால் தேவரீர் தூக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். எங்களுக்கு அருள் செய்வதற்காக எம் பெருமானே, நாங்கள் கண்டு உய்வடைய வேண்டும். உங்களுடைய அருளை எங்களுக்கு தாருங்கள். பள்ளியிலிருந்து எழுந்து அருள் தருக பெருமானே என்ற அளவில் இந்த பாட்டு. சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய். இந்த சீதங்கொள் அப்படின்னா அந்த சீதம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஏற்கனவே நம்ம திரு வெம்பாவையில சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி அப்படிங்கிற அந்த சீத புனல் அப்படிங்கிறது, சீதம் அப்படின்னா குளிர்மை. இங்க அதை தான் சொல்றாங்க. சீதங்கொள் வயல் திரு, அதாவது குளிர்ச்சி பொருந்திய அல்லது குளிர்மை பொருந்திய வயல்களை உடைய திருப்பெருந்துறைக்கு அரசே மன்னா, திருப்பெருந்துறை உரை மன்னா. சிந்தனையால் சிந்தித்ததற்கும் அரியவனே, சிந்தனைக்கும் அரியவன், சிந்தனையால் சிந்தித்ததற்கும் அரியவன். அப்படி பெருமானே, எங்களுக்கு முன்னே நீங்க தோன்றி உங்களுடைய திருமேனிய தாங்கி வந்து எம் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி எம்மை அடிமையாக ஏற்று அருள் வழங்கும் எமது பெருமானே அப்படிங்கிறாங்க. சிந்தனைக்கும் அரியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை, அதாவது எங்களுடைய துன்பங்கள், என்னுடைய குற்றங்கள் அனைத்தையும் நீங்கள் அறுத்து எங்களை வந்து நீங்கள் ஆண்டு அருள வேண்டும் சுவாமி அப்படின்னு தான் இந்த பாடல்ல நமக்கு, அதாவது எம்மை அடிமையாக ஏற்று அருள் வழங்க அருள் வழங்கும் எமது சிவபெருமானே, என்னுடைய பெருமானே அப்படின்னு இந்த பாடல்ல பொருள் சொல்றாரு. சுருக்கமா நம்ம பொருள் பார்க்கணும்னா, மண்ணுலத்தாகிய மண் உலகத்தாகிய திருப்பெருந்துறையில் எழுந்து அருளி இருந்தும் பிறர் மனத்தினாலும் சிந்தித்ததற்கு அரியவனே சிவபெருமானே, எம் கண் காண குருமேனி கொண்டு எழுந்தருளி வந்து எம் பிறவி பிணியால் விளையும் துன்பம் துடைத்த எம் பெருமானே, ஞானிகள் எல்லாம் உம்மை பற்றி எல்லா பூதங்களிலும் நீ கலந்திருக்கிறாய் என்றும் நீ தோற்றக்கேடுகள் இல்லாதவன் என்றும் பரவசப்பட்டு பாடுதலும் அப்படி பரவசப்பட்டு ஆடுதலும் புரிகின்றனரே அன்றி கண்ணால் கண்டவர் இன்னார் என்று நாங்கள் காதால் கூட கேட்டதும் இல்லை. அப்படி இருக்க பெருமானே, இன்று நாங்கள் கண்ணால் கண்டு உய்வு பெற வேண்டும் பெருமானே. அப்படி உய்வு பெறுவதற்கு பள்ளியிலிருந்து எழுந்து எங்களுக்கெல்லாம் அருள் செய் பெருமானே அப்படின்னு மாணிக்க வாசக பெருந்தகையார் நாமெல்லாம் உய்யும் பொருட்டு நம்மளுடைய குற்றங்களையெல்லாம் பெருமாள் அறுத்து நம்மை ஆண்டு அருள் புரிய வேண்டும் என்று திருப்பெருந்துறையிலே மன்னனாக இருக்கின்ற சிவபெருமானாரை நாம் எல்லாம் எங்களுக்கு அருள் வழங்க வேண்டும் சுவாமி என்று அவருடைய திருவடிக்காக நாம் எல்லாம் கையை தலைமையில் வைத்து சிந்தனையில் நமச்சிவாய மந்திரத்தை வைத்து காலை வேளையில் பெருமானாருடைய அருளுக்காக காத்திருக்கின்ற அன்பர்கள் நாம் எல்லாம். அதுதான் இந்த பாடலினுடைய பொருள். பெருமான் வந்து பூதங்கள் எல்லாத்திலையும் கலந்திருக்கிறார். எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயேம்பர். எல்லா உலகமும் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி, ஏற்கனவே உள்ள பாடல். பெண்ணாய் ஆணாய் அலியாய் பிறங்கொலி சார், இது எல்லாத்தையும் தாண்டியும் கூட நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இப்படி எல்லா பூதங்களிலும் எல்லாத்திலையும் பெருமான் கலந்திருக்கிறார். அதைத்தான் பூதங்கள் தோறும் நின்றாய் பெருமான் இருக்கிறார். கீதங்கள் பாட வேண்டும், அவன் அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் ஆடவும் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. கீதங்கள்னா என்னன்னு கேக்குறீங்களா? திருமுறைகள். சிவபெருமானாருடைய பொருள் சேர் புகழ்ச்சி பாடல்களை நாம் வாய்விட்டு பாட வேண்டும் அப்படிங்கிறாரு. அப்படி பாடணும்னா என்ன கிடைக்கும்? ஏதங்கள் அறுத்து நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் நீக்கி நம்மை ஆட்கொள்வார், நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு மாணிக்க வாசக பெருந்தகையார் இந்த திருப்பள்ளி எழுச்சியில நமக்கு சொல்றாரு இல்லையா? மண், புனல், அனல், கால், வெளி ஆகிய ஐம்பூதங்களும் அவற்றிற்கு காரணமான தம் மாத்திரைகளுமாம். அவை எல்லாவற்றினும் இறைவன் நீக்கமர நிறைந்திருக்கின்றான் என்பதை சடமாகிய அவைகள் நிலைத்து நிற்பதென்ற நிற்பதென்றென்னு அறிகின்ற மா ஆதலின் பூதங்கள் தோறும் நின்றாயனின் அல்லால் என்றார் மாணிக்கவாசகர். இது இறைவனது நிலை கூறியது.
பெருமானாருடைய நிலை போக்காகிய அழிதலும் வரவாகிய தோற்றமும் இன்மையும். அவருக்கு அழிவும் கிடையாது, தோற்றமும் கிடையாதுங்க. அதான் போக்கிலன் வரவிலன், அவருக்கு இல்லை என்பதை உணர்ந்திருக்கின்றதுனால இறைவன் போக்கும் வரவும் இலான் அப்படிங்கிறார் சுவாமி. இறைவன் இவ்வண்ணம் எல்லாவற்றிலும் செறிந்திருத்தலை நித்தியனாக விளங்குதலையும் திருவருளால் அறிந்த சிவஞானியர்கள் அதனை தம் அறிவார் கண்டாலாகிய அனுபவம் மேற்கொள்ளுகின்ற காலத்து ஆனந்தாதிசயத்தால் பாடவும் ஆடவும் செய்வார். இறைவனை பா கண்ணால பார்த்தவங்கெல்லாம் ஆடுறாங்க, பாடுறாங்க, அப்படி செய்யறாங்க, ஆடவும் செய்யறாங்க, பாடவும் செய்யறாங்க. ஆகவே அவர் சிவம் தியான பொருளாக அனுபவத்திற்கு ஆமே அன்றி காட்சி பொருளாக நேரே உருக்கொண்டு வராது என்பார். கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் உன்னை கண்டறிந்தவரை கேட்டறியோம் அப்படின்னு சொன்னார் சுவாமி. கீதம் இறைவனது பொருள் சேர் புகழ் அமைந்த பாடல்கள், அதான் கீதம். இந்த இறைவனுடைய பொருள் சேர் புகழ் அமைந்த திருமுறை பாடல்களை பாடி இறைவனிடத்துல நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் போக்கிக் கொண்டு நாளும் நாம் நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி இந்த திருப்பள்ளி எழுச்சியில் ஐந்தாவது பாடல் வரை நாம் சிந்தித்து விட்டோம். அடியார் பெருமக்களே, நாளை ஆறாவது பாடலை நாம் சிந்திப்போம். எனக்கு தெரிந்த பொருளை உங்களோடு மனம் விட்டு பேசி பகிர்ந்து வருகிறேன். இதில் பிழை ஏதிருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகி நீங்கள் என் பிழையை பொறுத்தருள வேண்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.